டாக்டர், என் ராஜாவுக்கு ஒண்ணும் இல்லையே? ஏன் டாக்டர் பேசாம இருக்கீங்க?
I am sorry mister Gopi, உங்க சன் ராஜாவுக்கு போலியோ அட்டாக் ஆயிருக்கு.
என் மகனுக்கு அந்த வியாதி வர வேண்டிய காரணமே இல்லையே.
Mister Gopi,
My God, my God, நான் மனசால கூட மத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சது இல்லையே. என் மகனுக்கு ஏன் இந்த நிலைமை? இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய தண்டனை ஆண்டவன் ஏன் அவனுக்கு கொடுக்கணும் டாக்டர்?
மிஸ்டர் கோபி ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி டாக்டர் முடியும்? ஏற்கனவே விதியை இதயத்தான் பாறாங்கல்ல தூக்கி போட்டு அதை கூட தாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய மலையே தலையில உருட்டின மாதிரி என் மகனுடைய வாழ்க்கையில விளையாண்டுடுச்ச டாக்டர். மான் மாதிரி ஆடி ஓடி திரிஞ்ச குழந்தை கால் ஊனமாகி படுக்கையில படுத்திருக்கிற காட்சியை எப்படி டாக்டர் என்னால பார்க்க முடியும்? அவருடைய வருங்காலத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு டாக்டர். டாக்டர் தயவு செஞ்சு என் மகனை காப்பாத்துங்க டாக்டர். ராஜா, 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 நான் என்னப்பா பண்ணுவேன் ராஜா? அம்மா, எனக்கு யாரும் இல்லையப்பா.
ஜாக்கிரதையா போ ராஜா.
இல்லைன்னா கீழே விழ வேண்டியதுதான்.
ஸ்கூல் முடிஞ்ச உடனே பஸ்ல வந்துரு.
சரிப்பா. டாட்டாப்பா.
டாடா.
பாத்துப்பா, பாத்து பாத்து வரக்கூடாது. எங்கப்பா போனோம்?
வீட்டுக்கு.
உங்க வீடு எங்க இருக்கு?
ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு.
உன் பேர் என்ன ராஜா?
நீங்களே சொல்லிட்டீங்களே.
என்ன
என் பேரு ராஜா.
ராஜா?
ஆமா ராஜா.
உங்க ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு. இனிமே தினமும் நான் தான் உன்னை கார்ல டிராப் பண்ணுவேன்.
சரி ஆண்டி.
பாப்பா. ராஜா, உங்க அம்மா எங்கப்பா?
எனக்கு தெரியாது ஆண்டி.
தெரியாதா?
ஆமா ஆண்டி, அம்மாவை பத்தி நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
கவலைப்படாத ராஜா, நீ தாயை பிரிஞ்சு வேதனைப்படுற. நான் உன்னை போல ஒரு மகனை இழந்து காலம் பூராவும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். சரிப்பா.
ஆண்டி, இப்ப அப்பா வந்துருவாரு, பாத்துட்டு போங்க.
இல்ல ராஜா, இன்னொரு நாள் வரேன். தினமும் நீ ஸ்கூல் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வா, நான் உன்னை டிராப் பண்றேன்.
Thank you aunty.
சரி ராஜா.
ராஜா, என்ன தனியா நின்னு பாத்துக்கிட்டு இருக்க?
நான் பஸ்ல ஏறதுக்குள்ள பஸ் போயிடுச்சுப்பா.
அப்புறம் நீ எப்படி வீட்டுக்கு வந்த?
ஒரு ஆண்டி என்னை கார்ல டிராப் பண்ணாங்க.
ஆண்டியா?
ஆமா, அந்த ஆண்டி தினம் என்ன டிராப் பண்றேன்னு சொன்னாங்க.
அப்படின்னா அவங்க ரொம்ப நல்லவங்களா தான் இருக்கணும். அவங்கள நான் பார்க்கணுமே.
Oh yes, I will introduce my aunty.
Thank you.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पते कन्यां कनकसम्पन्नां सर्वाभरणभूषितां विश्वम्बराः साक्षिण्याः सर्वदेवताः सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके देवी नारायणि नमोऽस्तुते। माङ्गल्यं तन्तु नानेन मम जीवन हेतुना वन्दे भस्माङ्गि सुभहे।
கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமே என்ன நடக்க வேண்டியது?
வேற என்ன, ஹனிமூனுக்கு அனுப்பி வைப்போம்.
காஷ்மீருக்கே அனுப்பலாமே.
மாப்பிள்ளை பத்தா நான் சொல்றேன், சிம்லாக்கு அனுப்பலாம்.
பொண்ணை பெத்தவ நான் சொல்றேன், காஷ்மீருக்கே அனுப்பலாம். வேண்டாம் சிம்லா. வேண்டாம் காஷ்மீர்.
சிம்லா தான்.
காஷ்மீர் தான்.
சிம்லா தான்.
காஷ்மீர் சிம்லா எல்லாம் 3 நாள் தானே.
அப்பா ஹனிமூனை எங்க வச்சுக்கலாம், வாங்க போலாம்.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி, காதல் கொண்டாடி, மலர் கட்டில் கொண்டாடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி, காதல் கொண்டாடி, மலர் கட்டில் கொண்டாடி.
இமயமலை சாரலுக்கு நன்றி சொல்லடி,
யாருக்கும் இந்த வகை முதலிரவு வந்ததல்லடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி, மலர் கட்டில் கொண்டாடி.
அவனுக்கு ஒரு அழகு கண்ணாடி.
காதலிளம் மங்கை இவள் கால்கள் தள்ளாடி, காதலிளம் மங்கை இவள் கால்கள் தள்ளாடி, என் கைப்பிடியில் சாய்ந்து விட்டாள் கவிதை பந்தாடி, கவிதை பந்தாடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
பூவை இவள் உடலை சுற்றி பூவை போடடி,
நல்ல பூக்களுக்கும் கனிகளுக்கும் புடவை ஏனடி.
பூவை இவள் உடலை சுற்றி பூவை போடடி,
நல்ல பூக்களுக்கும் கனிகளுக்கும் புடவை ஏனடி.
தேடி வைத்த கனியெல்லாம் மூடி வையடி, தேடி வைத்த கனியெல்லாம் மூடி வையடி.
நல்ல தேன் வழியும் இதழ் இருக்க கனிகளேனடி, கனிகளேனடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
தஞ்சமென்று வந்து விட்டேன் தழுவ சொல்லடி, நான் தாய்மை கொள்ள துணிந்து விட்டேன் தயக்கம் என்னடி. தஞ்சமென்று வந்து விட்டேன் தழுவ சொல்லடி, நான் தாய்மை கொள்ள துணிந்து விட்டேன் தயக்கம் என்னடி.
தமை மறந்து மயங்குதற்கு நல்ல நாளடி, தமை மறந்து மயங்குதற்கு நல்ல நாளடி, என்றும் தனிமையிலே இனிமை உண்டு கதவை மூடடி.
இமயமலை சாரலுக்கு நன்றி சொல்லடி,
யாருக்கும் இந்த வகை முதலிரவு வந்ததல்லடி.
தேவன் வந்தாண்டி
ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி
மலர்கட்டில் கொண்டாடி, மலர்கட்டில் கொண்டாடி, மலர்கட்டில் கொண்டாடி.
ஏப்பா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
நம்ம ஊரே அப்படித்தான்ப்பா. அழுகிறவங்களை பார்த்து சிரிக்கும், சிரிக்கிறவங்களை பார்த்து அழுவும். எழுந்துறா.
வேண்டாம், எழுந்திருந்தா மறுபடியும் விழுவேன்.
சொன்ன கேட்டியா?